இந்த ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மூணு மாசமும் நமக்கு என்ன தொல்லை வரப்போகுது தெரியுங்களா? மலர் சாகுபடியா இருந்தாலும் சரி, கொய்யா சாகுபடியா இருந்தாலும் மாவு பூச்சி வரும். ரெண்டாவது பேன் வரும். முருங்கை வச்சிருக்கவங்களுக்குலாம் இந்த சீடை நோய் வரும். எல்லா பயிர்லையுமே இனம் புரியாத ஒரு பூச்சி தாக்கம் வரும். முந்நூறு கிராம்ல இருந்து ஐநூறு கிராம் அளவுள்ள புகையிலை பிச்சு போட்டு கொதிக்க விடுங்க. அஞ்சு லிட்டரை ஒரு லிட்டரா மாத்துங்க. அந்த ஒரு லிட்டரை பத்து லிட்டருக்கு நூறு மில்லி கலந்து அடிங்க. கொய்யா, எலுமிச்சை, முக்கியமா பப்பாளி, மாதுளை, மா. அடுத்து யாருக்கெல்லாம் பூ வரணுமோ அவங்க மா. ஒரு புழு இருக்குன்னா அந்த புழு நகருது பாத்தீங்களா, நகர்ற அந்த வரி இருக்குல்ல, அந்த வரியில போய் இது பட்டுச்சுன்னா புழு செத்து போயிருங்க. இதுதான் அதோட அடிப்படை. ஆனா என்ன நடக்குது, என்ன செஞ்சுக்கலாம்னா இரண்டு வகையான அடிப்படை திரவங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மூணு மாசமும் நமக்கு என்ன தொல்லை வரப்போகுது தெரியுங்களா? மலர் சாகுபடியா இருந்தாலும் சரி, கொய்யா சாகுபடியா இருந்தாலும் மாவு பூச்சி வரும். மாவு பூச்சி வரும். ரெண்டாவது பேன் வரும். மூணாவது முருங்கை வச்சிருக்கவங்களுக்குலாம் இந்த சீடை நோய் வரும். சீடை நோய் கேள்வி அந்த அந்த அது வருங்க. அடுத்து நாலாவது எல்லா பயிர்லையுமே இனம் புரியாத ஒரு பூச்சி தாக்கம் வரும். இனம் புரியாத அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேங்க. சாறு உறிஞ்சும் பூச்சிக்கு நம்ம உயிர் வழியில் கொடுக்க வேண்டிய திரவம் வந்து வெர்டிசிலியம் லக்கானி. இப்போ மூட்டை பூச்சி இருக்கு இல்லைங்களா, மூட்டை பூச்சியை கையில் வச்சு அமுக்குனா நசுங்கிடணும், கரெக்டாக? அதான் வந்து மெல்லிய தோல் உள்ள பூச்சி மூட்டை பூச்சி. இப்படி அமுக்குனா செத்தரணும் அப்படின்னு நினச்சி வெர்டிசிலியம் கொடுத்தா கேட்க மாட்டேங்குதுங்க. ஒரு வண்டா நினச்சி மெட்டாரைசியம் கொடுத்தா செத்து போயிடுதுங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், அது மெல்லிய தோல் அமைப்பு உள்ளது அப்படின்னு நினச்சி நம்ம செய்கிறோம். இதை தான் நான் வித்தியாசமானதுன்னு ஒரு வார்த்தையை சொல்கிறேன். அப்போ இதெல்லாம் நம்ம தோட்டத்துக்கு வரக்கூடாதுன்னா இன்னையிலேருந்து நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, அஞ்சு லிட்டரு தண்ணியில் முந்நூறு கிராம்லேருந்து ஐநூறு கிராம் அளவுள்ள புகையிலை பிச்சு போட்டு கொதிக்க விடுங்க. அஞ்சு லிட்டரை ஒரு லிட்டராக மாற்றுங்க. அந்த ஒரு லிட்டரை பத்து லிட்டருக்கு நூறு மில்லி கலந்து அடிங்க. எந்தெந்த பயிருக்கு? எல்லா பயிருக்கும். கொய்யா, எலுமிச்சை, பப்பாளி, முக்கியமாக பப்பாளி, மாதுளை, மா. அடுத்து யாருக்கெல்லாம் பூ வரணுமோ அவங்க மா. இது அடிப்படைங்க. அடுத்து முக்கியமாக மரவள்ளிங்க. மரவள்ளியில் அடுத்து வைரஸ் வைரஸ்ன்னு நம்ம குழுவிலே பார்த்தீங்கன்னா வரும், பேச்சு வரும். இலைக்கு பின்னாடி கண்ணுக்கு தெரியாத இந்த ரொம்ப குட்டியாக பச்சை கலரில் ஒரு பூச்சி இருக்கும். அதே மாதிரி வெள்ளை கலரில் பூச்சி இருக்கும். இது இந்த இது இருந்தாலே கத்திரிக்காயில் இதில் தக்காளியில் அடுத்து வைரஸ் நோய் வரப்போகுதுன்னு அர்த்தங்க.
இந்த மாதம் வருங்க. கொஞ்சம் தயவுசெய்து முன்கூட்டியே சொல்கிறேன், இந்த தயார் பண்ணுங்க, தெளிங்க. அதே மாதிரி நம்ம குழுவில் போடக்கூடிய இன்னொரு முக்கியமான திரவங்கள்லாம் என்ன? ஒன்று புகையிலை கரைசல், இன்னொன்று கற்பூர கரைசல், அக்னி அஸ்திரம், பத்திலை கசாயம். இந்த பத்திலை கசாயம் ரொம்ப சூப்பரான ஒரு திரவங்க. இந்த பத்திலை கசாயத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான இலை என்ன அப்படின்னா துத்தி, இது தும்பை செடியும் தும்பை இருக்கணுங்க, நொச்சி இருக்கணுங்க. இது ரெண்டு இருந்தால் புழு இருக்காதுங்க. தும்பையும் நொச்சியும் இருந்தால் புழு இருக்காது. எந்த பூச்சியும் வரக்கூடாதுன்னா அடுத்த மற்ற இலைகள் இருக்குது. எதெல்லாம் இருக்குது? முக்கியமாக கொய்யா இலை, நாட்டு சீத்தா, மூணாவது வந்து ஊமத்தை. இந்த இலைய இதோட வேற எந்த வேப்ப இலை, புங்க இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப அடிப்படையாக இருக்க வேண்டிய இலை. இதை எப்படி அரைக்கலாம்? செய்ய நிறைய பேர் சிரமப்படுறாங்க. உங்கள் வீட்டில் ஒரு பானை இருந்தால் தண்ணியை நிறச்சிக்கங்க. ஒரு முக்கால் பானை தண்ணியை நிறச்சிட்டு கொதிக்க விடுங்க. ஒரு கைப்பிடி இலையை அள்ளி அதுக்குள்ளே போட்டு அமுக்கி விடுங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே நொதிச்சு போய் அப்படியே மிதக்கும். திருப்பி இன்னும் கொஞ்சம் தள்ளி உள்ளே போடுங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளி உள்ளே போடுங்க. இப்படியே போட போட ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கசாயம் மாதிரி ஆயிரும். இலை இருக்கும், கசாயம் மாதிரி ஆயிடும். இந்த கசாயத்தை நம்ம ட்ரம்மில் நம்ம போட்டு வைக்கிறோம் இல்லைங்களா? நான் என்ன சொல்லியிருக்கேன்? நூறு லிட்ரு கோமியத்தோட நூறு கிலோ இலையை கலங்க. நூறு கிலோ இலைங்கிறது பார்க்க இவ்வளோ பெருசு இருக்கும். இதை தூக்கி அதுக்குள்ளே அமுக்க முடியாது. அப்போ அமுக்கணும்னா என்ன செய்யணும்? கொதிக்க வச்சு அமுக்கிடணும். சீக்கிரம் ரெடியாகும். ஒரு சில விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, இலையை கீழே போட்டு, முக்கியமாக பப்பாளி இலை மாதிரி இலையெல்லாம் கீழே போட்டு குச்சி எடுத்து அடிக்கிறது. அடித்து அந்த நரம்பெல்லாம் பிச்சு விடுறது. பிச்சு விட்டதுக்கப்புறம் தூக்கி உள்ளே அமுக்கிறது, அப்பையும் அமுங்கும். இதெல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சிட்றீங்கள, எங்கே தப்பு பண்ணுறோம்? மூடி வைக்க மாட்டேங்கிறோம். பத்திலை கசாயம் எதுக்கு கொடுக்குறோம்? ஒவ்வொரு பயிர்களுக்கும் ஐந்து வகையான பூச்சி இருக்குது. குறைஞ்சபட்சம் மூணு வகையான பூச்சி இருக்குது. ஒரு கத்திரிக்காயில் வர்ற பூச்சி தக்காளிக்கு வராது, மிளகாய்க்கு வராது. அந்த பூச்சிக்கு நான் பறந்து போகிறப்ப வர்ற வாடையை வச்சு இதுதான் கத்திரிக்கான்னு தெரியும். அந்த கத்திரிக்கான்னு தெரிய விடக்கூடாதுங்கிறது தான் பத்திலை கசாயத்தோட முதல் அடிப்படை. ஐயா நம்மாழ்வார் சொல்லி கொடுத்தது என்னென்னா, இதை அடித்தோம்னா அந்த காட்டில் அந்த வாடை வந்ததுன்னா இது கத்திரிக்காய் இல்லைன்ட்டு அந்த பூச்சி போயிடும். முதல் காரியம் போகும், கண்டிப்பாக போகும். இரண்டாவது, இந்த இதை அடிக்கிறப்ப இதில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மை எந்த அளவுக்கு அப்படின்னா, நீங்கள் கை வச்சு எடுக்கிறப்பயே உங்களுக்கு கை சொர சொருங்க சுறுசுறுங்கும், அந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்கும். அதில் மூடியை திறக்கிற திறக்கிறப்பயே மூஞ்சியில் அடி அப்படியே என்ன சொல்ல தலையை திருப்புற அளவுக்கு வாடை இருக்கும். மூடியை திறந்து கீழே வச்சுட்டு கையை வச்சிங்கனாலே ஒரு மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அமில பொருளை நம்ம பத்து லிட்டருக்கு அரை லிட்டரு கலந்து அடிக்கிறப்ப, நான் மொதல் சொன்னேன் பார்த்தீங்களா, மோருக்கு இலையை கழுவி விட்டு எனக்கு வளர்ச்சி வரும்னு, அந்த எஃபெக்ட் கிடைக்கும். ஒரு புழு இருக்குன்னா அந்த புழு நகருது பார்த்தீங்களா, நகர்ற அந்த வரி இருக்குல்ல, அந்த வரியில் போய் இது பட்டுச்சுன்னா புழு செத்து போயிருங்க. இதுதான் அதோட அடிப்படை. ஆனால் என்ன நடக்குது, நம்ம மூடியை திறந்து வச்சிட்றோம், அந்த காற்றுல அந்த ஆவியெல்லாம் வெளியே போயிடுது, அடித்தாலும் கேட்க மாட்டேங்குது. இதை மட்டும் கவனிங்க. இனிமேல் வர்ற காலத்தில் டைட்டாக மூடி வச்சு செய்யுங்க. ரொம்ப குறைவான செலவு. உதாரணத்துக்கு இரநூறு லிட்டர் நீங்கள் தயார் பண்ணால் வருஷம் ஃபுல்லாக அடிக்கலாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம மாமரத்துக்கே அடிக்கணும்னா கூட மாமரத்துக்கே நம்ம அடிக்கணும்னா கூட இது இருந்தாலே போதுங்க, அடிச்சிடலாங்க. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு பத்து லிட்டருக்கு பத்து லிட்டருக்கு அரை லிட்டரு கலக்குறோங்க. அரை லிட்டரு கலந்து அடிக்கிறப்ப நமக்கு வந்து ஒரு பெரிய அளவு தோட்டத்தை கூட நம்மளால் கவர் பண்ண முடியும். அதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், செய்யுங்க, சரிங்களா?